என் பெயர் பாயல். எனக்கு அமனுடன் திருமணம் நடைபெற்றது. மாப்பிள்ளை வீட்டில் திருமணம் முடிந்து வந்தபோது உறவினர் பெண்கள் என்னை ஒரு இருக்கையில் அமர வைத்தனர். எதிரில் இருந்த நாற்காலியில் என் கணவரின் தம்பியான சமீர் அமர்ந்து என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தான். புன்னகைத்தபடியே என் பார்வை அவனை மேலோட்டமாக பார்த்தது. அவன் என்னை தொடர்ந்து பார்த்தது எனக்கு மிகவும் வருத்தத்தை அளித்தது. அப்போது அவனுக்கு பதினேழு வயது இருக்கும். அவன் அழகான கனிவான பையன்தான். ஆனால் இந்த செயலை சுமார் இருபது நிமிடங்கள் செய்தான். பலவிதமான பெண்கள் என்னிடம் வந்து இனிப்புகள் கொடுத்தனர். ஆனால் என் கணவரின் தம்பி எழுந்து என்னிடம் வரவில்லை, என்னிடம் பேசவில்லை. மாறாக எதிரில் அமர்ந்து என்னையே பார்த்து கொண்டிருந்தான். ஒன்று இரண்டு முறை என் பார்வை அவன் மீது பட்டபோது அவன் என்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன். இவன் மிகவும் வெட்கமில்லாத பையன். அண்ணி தாய்க்கும் அக்காளுக்கும் சமமானவள். இவனுக்கு சற்றும் வெட்கமில்லையா? எப்படி எல்லோர் முன்பும் என்னையே பார்க்கிறான் என்று மனதுக்குள் நினைத்தேன். நான் நெற்றியில் முடியை இழுத்துவிட்டு அவனை முறைக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த விசித்திரமான பைத்தியக்கார பையன் என்னையே பார்த்து கொண்டு புன்னகைத்தான். அவன் இப்படி சிரித்தது எனக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. எப்படியோ சடங்குகள் முடிந்தன. நான் என் அறைக்கு வந்தேன். என் மனநிலை மிகவும் மோசமாக இருந்தது. இந்த நிலையில் அமனும் என் அறைக்கு தாமதமாக வந்தார். நான் முற்றிலும் வருத்தத்துடன் அமர்ந்திருந்தேன். அவர் என் அருகே வந்து அமர்ந்தபோது நான் அவரை கோபமாக பார்த்தேன். என்னை பார்த்து அவர், என்ன பாயல் என்று கேட்டார். பிறகு தான் மிகவும் தாமதமாக அறைக்கு வந்ததால் தான் நான் கோபமாக இருக்கிறேன் என்று அவர் நினைத்து கொண்டார். என் நண்பர்கள் என்னை தனியாக விடவில்லை. உனக்கு தெரியும், இப்படிப்பட்ட தருணங்களில் நண்பர்களின் கேலி எல்லை மீறி போகும் என்றார். பிறகு அமனின் புகழ்ச்சியை கேட்டதும் என் மனநிலை சரியானது. நான் என் கணவரிடம் தம்பியை பற்றி எதுவும் சொல்லவில்லை. வந்து சேர்ந்தவுடனே என் சகோதரனை பற்றி இப்படி பேசுகிறாளே என்று அவர் நினைப்பாரோ என்று நினைத்தேன். என் கணவர் அமனுக்கு ஒரே ஒரு சகோதரன் சமீர்தான். பெற்றோர் இல்லை. அப்போது வீட்டில் நானும் என் கணவர் அமனும் என் கணவரின் தம்பி சமீரும் தான் இருந்தோம். காலையில் நான் கண் விழித்த போது அமன், இன்றைய காலை உணவை நான் கடைத்தெருவில் வாங்கி வந்தேன் என்றான். என் வீட்டில் வேறு பெண்கள் யாரும் இல்லை. எனவே இன்றைய விருந்தோம்பலை நான் கவனித்துக் கொண்டேன். ஆனால் நாளை முதல் எல்லாவற்றையும் நீதான் சமாளிக்க வேண்டும் என்று சொன்னார். இது எனக்கு முன்பே தெரியும். அதனால் நான் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. நான் காலை உணவு உண்ண வெளியே வந்தபோது காலை உணவு மேஜையில் என் கணவரின் தம்பி அமர்ந்திருந்தான். நான் அவனுக்கு எதிரே அமர்ந்தேன். அவன் என்னை பார்த்து பேசினான், புன்னகைத்தான். அவன் மேஜை அருகே வந்தபோது என் அருகே உட்காராமல் சமீரின் அருகே உட்கார்ந்தார். அவர் சமீரின் தட்டில் கடலைகளை போட்டு ரொட்டியை உடைத்து தன் கையாலேயே அவனுக்கு ஊட்டினார். இதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். அதிலும் அதிகமாக சமீர் அப்போதும் எதிரே அமர்ந்து என்னையே பார்த்து கொண்டிருந்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
தன் அண்ணனிடம் கூட அவனுக்கு மரியாதை இல்லையா? இப்போது அமன் மீதும் எனக்கு கோபம் வர ஆரம்பித்தது. அவர் சமீரை தடுக்கலாமே என்று. அமன் தன் கையால் சமீருக்கு ஏன் ஊட்டுகிறார் என்பதும் எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. அவன் பதினேழு வயது பையன். அவனால் தானே சாப்பிட முடியாதா? நான் அமன், சமீர் தானாகவே சாப்பிடலாம், நீங்கள் உங்கள் உணவை சாப்பிடுங்கள் என்றேன். என் பேச்சை கேட்டு அமன், பாயல், இவன் பார்வையற்றவன், இவனால் பார்க்க முடியாது என்றார். இதை கேட்டதும் என் கையில் இருந்த சாப்பாடு அப்படியே நின்றுவிட்டது. நான் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தேன். அழகாகவும் கவரும் விதத்தில் கிரே நிற கண்களுடனும் இருந்தான். அவனுக்கு பார்வை குறைபாடு இருப்பது எனக்கு மிகவும் வருத்தத்தையும் அனுதாபத்தையும் ஏற்படுத்தியது. நேற்றிலிருந்து அவனை என் மனதில் நான் எவ்வளவு தவறாக பேசியிருந்தேன். அவனின் முகத்தில் வருத்தம் இருந்தது. அமன், சமீர் சிறு வயதிலிருந்தே பார்வையற்றவன். நிறைய சிகிச்சை முயற்சிகள் செய்தோம். ஆனால் அறுவை சிகிச்சையாலும் எந்த பயனும் இல்லை என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள் என்றார். அமன், இவன் வேலைகள் எல்லாவற்றையும் நான் தான் செய்கிறேன். ஆனால் இப்போது இது உனது பொறுப்பு. இவனை உன் தம்பியாக நினைத்து இவன் வேலைகள் எல்லாவற்றையும் நீயே செய்ய வேண்டும் என்றார். நான் சரி என்றேன். ஆனால் சமீர் பார்வையற்றவன் என்று கேட்டது எனக்கு மிகவும் வருத்தத்தை அளித்தது. சமீர் பார்க்க எவ்வளவு அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருந்தான். ஒருவேளை இவனால் பார்க்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். என் வார்த்தைகளை கேட்டு சமீரின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவன், அண்ணி, நான் உங்களை பார்க்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டேன். ஆனால் பாருங்கள், என் துரதிர்ஷ்டம், எனக்கு ஒரு அண்ணிதான் கிடைத்துள்ளார். அவரையும் என்னால் பார்க்க முடியவில்லை என்றான். சமீர் மீது சிறிது நேரத்திற்கு முன் என் மனதில் இருந்த வெறுப்பு இப்போது அனுதாபமாக மாறியிருந்தது. ஆனால் என் மனதில் அதிர்ச்சி ஏற்பட்டது. அமன் தன் வேலைக்கு செல்லும் போது சமீருக்கு நீயே உன் கையால் ஊட்டிவிட வேண்டும் என்றார். உணவை ஊட்டிவிட வேண்டும் என்று சொன்ன வார்த்தை என் மூளையை லேசாக சுற்றியது. நான், அமன், இது தவறு, சரியில்லை, நான் எப்படி இவனுக்கு ஊட்டி விடுவது என்றேன். அதற்கு அவர், இவனை உன் தம்பியாக நினை, இவனுக்கு அன்பு கொடு. இப்போது நான் அலுவலக வேலையை பார்ப்பதா அல்லது இவனை கவனிப்பதா? நீயே எப்படியாவது சமாளித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். நான் மிகவும் குழப்பத்தில் இருந்தேன். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது சமீரின் அறையிலிருந்து குரல் வந்தது. அவன் அண்ணி அண்ணி என்று கூப்பிட்டு கொண்டிருந்தான். நான் அவனது அறைக்குள் சென்றேன். அப்போது அவன் தயாராகி கொண்டிருந்தான். அண்ணி, இந்த சட்டையை என்னிடம் கொடுங்கள். அண்ணன் எங்கு வைத்தார் என்று தெரியவில்லை. நான் படுக்கை முழுவதும் தட்டி பார்த்து விட்டேன். ஆனால் எங்கே இருக்கிறது என்று புரியவில்லை என்றான். அவனது சட்டை படுக்கையின் ஓரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. நான் அந்த சட்டையை அவனிடம் கொடுத்தேன். அவன் சட்டையை அணிந்து கொண்டான். ஆனால் பட்டன்களை கோணல் மாணலாக போட்டு கொண்டிருந்தான். நான் கட்டாயமாக முன்னால் செல்ல வேண்டியிருந்தது. நான், நீ விடு, நான் பட்டன்களை போடுகிறேன் என்றேன். நான் அவனது சட்டை பட்டன்களை போட்டபோது அவன் மகிழ்ச்சி அடைந்தான். அண்ணி, என் தலைமுடியை சீவி விடுங்கள் என்றான். நான் அலங்கார பெட்டியில் இருந்து சீப்பை எடுத்து அவன் தலைமுடியை சீவினேன்.
பிறகு உங்கள் கையை என்னிடம் கொடுங்கள் என்றான். நான் ஏன் என்றேன். கொடுங்கள் என்றான். நான் பயத்துடனே என் கையை அவனிடம் கொடுத்தேன். அவன் என் கையை பிடித்து கொண்டதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசித்தேன். அவன் என் கையை தன் இரு கைகளிலும் எடுத்து ரொம்ப நன்றி என்று சொன்னான். பிறகு என் கையை விட்டுவிட்டு, அண்ணி, உங்களை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அதனால் தான் உங்கள் கையை பிடித்து அண்ணி எப்படி இருப்பாள் என்று உணர விரும்பினேன். எனக்கு அம்மாவின் அன்பு கூட கிடைக்கவில்லை. என் அம்மா இறந்தபோது நான் மிகவும் சிறியவன். அப்பா கூட இரண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். என் அப்பா உயிருடன் இருந்தவரை அவர்தான் என்னை கவனித்து கொண்டார். ஆனால் அதன் பிறகு எல்லா பொறுப்பும் என் அண்ணன் மீது விழுந்தது. திருமணமான பிறகு என் சுமை உங்கள் மீது விழுந்ததால் உங்கள் சில நாட்கள் நன்றாக கழியவில்லை என்று மிகவும் வருத்தத்துடன் சொன்னான். நான் நீ யாருக்கும் சுமை இல்லை, எனக்கும் கண்டிப்பாக இல்லை என்றேன். என் பேச்சை கேட்டு அவன் புன்னகைத்தான். நீங்கள் மிகவும் நல்லவர், என்னை பற்றி இவ்வளவு அக்கறை கொள்கிறீர்கள் என்றான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என் கணவரின் தம்பி சமீரின் நடவடிக்கைகள் சற்று விசித்திரமாக மாறின. அவன் என்னிடம் மிகவும் சகஜமாக பழக ஆரம்பித்தான். இப்போது என்னையே கூப்பிட்டு, அண்ணி, எனக்கு சட்டை போட்டு விடுங்கள், என்னால் பட்டன்களை சரியாக போட முடியவில்லை என்று கேட்பான். சில சமயம் துண்டை வைத்து என் தலையை துடையுங்கள் என்பான். இந்த வேலைகளை அவனாலேயே செய்ய முடியும். நான் என் கணவரும் நானும் மட்டுமே வீட்டில் இருப்பதாக நினைத்தேன். எனக்கு வீட்டில் எந்த வேலையும் இருக்காது என்று. ஆனால் நான் இந்த சமீரால் மிகவும் குழப்பமடைந்து விட்டேன். சமையலறையில் பாத்திரங்கள் கழுவி கொண்டிருக்கும் போது அவன் அண்ணி அண்ணி என்று கத்துவான். நான் ஓடி அவன் அறைக்கு சென்றால் அவன் சிரிப்பான். கையில் மொபைல் இருக்கும். என் அருகே அமர்ந்து இந்த பாட்டை கேளுங்கள், எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்பான். அவனால் பார்க்க முடியாது, ஆனால் கேட்க முடியும். அதனால் மொபைலில் கதை மட்டும் பாட்டு கேட்பது அவனுக்கு பிடிக்கும். நான் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் அமைதியாக கேள். இப்போது நான் பாத்திரம் கழுவுவதா, சமைப்பதா, அல்லது உன்னுடன் அமர்ந்து இந்த கதைகளையும் பாட்டுகளையும் கேட்பதா என்றேன். நான் அவனை அன்பாக கடிந்து கொண்டேன். என் மீது அதிக பொறுப்பு இருக்கிறது என்பதையும் உணர வைத்தேன். என் பேச்சை கேட்டு அவன் சிரித்தான். என் அருகே அமர்ந்து இந்த பாட்டை கேளுங்கள், உங்கள் மனதும் மகிழ்ச்சி அடையும். வேலையை விடுங்கள், வேலைகள் எப்போதுமே முடிவதில்லை என்றான். நான் அவன் அருகில் அமர்ந்தேன். நான் சரி, இப்போது உனக்கு பசிக்கும் போது என்ன சாப்பிடுவாய் என்று சொல் என்றேன். அவன் சிரித்தான். உங்கள் மூளையை சாப்பிடுவேன் என்றான். நான் எழுந்து நின்றேன். நான் இனி என்னை கூப்பிடாதே, புரிகிறதா? வேலை நேரத்தில் மட்டுமே என்னை கூப்பிடு. நான் இப்போது சமைக்க வேண்டும். அமன் பிரியாணி செய்ய சொல்லிவிட்டு போயிருக்கிறார். உனக்கும் பிரியாணி பிடிக்கும் தானே? பிரியாணி செய்ய எவ்வளவு நேரம் ஆகும்? உனக்கு என்ன தெரியும்? அதுவும் சமையலறையில் இந்த சூட்டில் நிற்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டு வெளியே வந்துவிட்டேன். சமையலறையில் வேலை செய்ய எனக்கு மூன்று நான்கு மணி நேரம் பிடித்தது. நான் பிரியாணி செய்து முடித்தேன். முற்றிலும் சோர்வடைந்து விட்டேன். வெளியே வந்தபோது வீடு அசுத்தமாக இருந்தது.
வீட்டை சுத்தம் செய்தேன். பிறகு சமீரின் அறையை சுத்தம் செய்ய நினைத்தேன். ஆனால் சமீரின் அறைக்குள் நுழைந்தபோது அவன் பொருட்களை தடவி பார்த்து தன் அறையை தானே சுத்தம் செய்து கொண்டிருந்தான். அவன் கையில் ஒரு துணியும் இருந்தது. அதை கொண்டு மரச்சாமான்களை துடைத்து கொண்டிருந்தான். இதை பார்த்து நான் புன்னகைத்தேன். நான் நீ என்ன செய்கிறாய்? நான் செய்கிறேன் என்றேன். நான் அவன் கையிலிருந்து துணியை பறித்தேன். அதற்கு அவன், வேண்டாம், நீங்கள் சோர்வடைந்து விடுவீர்கள். என் அண்ணன் எல்லா வேலைகளையும் உங்கள் தலையில் போட்டுவிட்டார் என்று எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அண்ணி, என்னால் செய்யக்கூடிய சிறிய வேலைகளை என்னிடம் சொல்லுங்கள், நான் செய்து கொள்கிறேன் என்று மிகவும் வருத்தத்துடன் கவலையுடன் சொன்னான். நான் எதுவும் செய்ய தேவையில்லை, நீ உட்கார் என்றேன். நான் அவனது கையை பிடித்து அவனை படுக்கையில் அமர வைத்தேன். என் மொபைலை அவனது கையில் கொடுத்தேன். நான் நீ வெறும் வீடியோக்களை மட்டும் கேள் என்றேன். ஒரு நல்ல கதை இருந்த ஒரு வீடியோவை அவனுக்காக போட்டேன். ஆனால் அவன் மொபைலுடன் என் கையையும் பிடித்து கொண்டான். என்னை தன் பக்கத்தில் அமர வைத்தான். நீங்கள் நிறைய வேலை செய்து விட்டீர்கள், இனி நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அவன் என் கையை பலமாக பிடித்து கொண்டிருந்தான். நான், சமீர், இது என்ன செயல்? என் கையை விடு, மாலையாகிவிட்டது. நான் தேநீர் செய்ய வேண்டும். தேநீருடன் என்ன சாப்பிடுவாய் என்று சொல். உனக்காக ஏதாவது பொரித்து தரவா என்றேன். அவன் எனக்கு எதுவும் வேண்டாம், என்னையும் சமையலறைக்கு அழைத்து செல்லுங்கள், தேநீர் எப்படி செய்வது என்று மட்டும் சொல்லுங்கள் என்றான். நான் நீ என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி அவனது கையிலிருந்து என் கையை விடுவித்து கொண்டு சமையலறைக்கு வந்தேன். அவனுக்காக தேநீர் செய்தேன். சிப்ஸுகளும் பொரித்தேன். பிறகு அவனுக்கு தேநீர் கொடுத்தேன். சிப்ஸ் சாப்பிட்டு கொண்டே அவன் என்னை பற்றி தொடர்ந்து புகழ்ந்து கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் நடந்தது என் மனதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனக்கு காலையிலிருந்தே காய்ச்சல் இருந்தது. ஆனால் அவன் என் மீது அக்கறை காட்டவில்லை. எனக்கு காய்ச்சலுக்கான மாத்திரையை கொடுத்துவிட்டு சென்றார். பாரு, நீ உடல்நலம் சரியில்லாமல் போகாதே, என் வீடு முழுவதும் குழப்பமாகிவிடும். சீக்கிரம் காய்ச்சல் மாத்திரையை சாப்பிடு. வீட்டில் சமை. பகலிலும் எனக்கு அலுவலகத்தில் மீந்த உணவை தான் சாப்பிட வேண்டியிருக்கிறது. வீட்டிற்கு போய் நான் கடைத்தெருவில் வாங்கிய உணவை முற்றிலும் சாப்பிட முடியாது என்றார். அவர் முன் நான் சரி, நான் செய்கிறேன் என்றேன். ஆனால் காய்ச்சல் மாத்திரையை சாப்பிட்டும் என் காய்ச்சல் குறையவில்லை. என் தொண்டையில் தொற்று ஏற்பட்டிருக்கலாம். தொண்டை மிகவும் வலித்தது. என் காய்ச்சல் குறைவதற்கு பதிலாக அதிகரிக்க தொடங்கியது. நான் என் அறையில் மயங்கி படுத்திருந்தேன். அறை கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பிறகு கதவு திறந்தது. சமீர் என் எதிரில் நின்றிருந்தான். நான் மிகவும் சிரமப்பட்டு என் கண்களை திறந்து அவனை பார்த்தேன். அவன் தன் கைத்தடியின் உதவியுடன் நடந்து என் அருகே வந்தான். அண்ணி, உங்களுக்கு என்ன ஆனது? நீங்கள் இன்னும் என் காலை உணவை தயார் செய்யவில்லை. எனக்கு மிகவும் பசிக்கிறது என்றான். நான் என் உடல்நிலை சரியில்லை, எனக்கு காய்ச்சல் என்றேன். இதை கேட்டு அவன் கவலைப்பட்டான். நான் என்னால் உட்காரக்கூட முடியவில்லை. நான் எப்படி உனக்கு காலை உணவு சமைப்பது என்றேன்.
அவன் நீங்கள் கூட காலை உணவு சாப்பிடவில்லையா என்று கேட்டான். நான் இல்லை, என்னால் எழுந்து காலை உணவு சமைக்க முடியவில்லை. நீ அமனுக்கு போன் செய்து சீக்கிரம் வீட்டிற்கு வர சொல்லு, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றேன். என் பேச்சை கேட்டு அவன் அறையிலிருந்து வெளியே சென்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் அலறும் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. இதை கேட்டு நான் உடனே படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தேன். என் காய்ச்சலை கூட மறந்துவிட்டு சீக்கிரம் அறையிலிருந்து வெளியே வந்து சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தேன். சமையல் அறையிலிருந்து சத்தம் வந்தது. நான் சமையலறைக்குள் வந்தபோது என் மனதில் அதிர்ச்சி ஏற்பட்டது. சமீரின் உடையில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. நான் வேகமாக கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்த துண்டை எடுத்து சமீரின் சட்டையில் பிடித்த தீயை அணைக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த நேரத்தில் அவனது வயிறும் கையும் எரிந்துவிட்டன. அவன் அலறி கொண்டிருந்தான். நான் சமையலறையில் என்ன செய்ய போனாய் என்றேன். அவன் நான் உங்களுக்காக தேநீர் செய்ய போனேன் என்றான். இப்போது அவன் துடித்து கொண்டிருந்தான். எனக்கு எப்படி தெரியும் தீ பிடித்து விடும் என்று? அவன் வலியை தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருந்தான். அவனது வயிறும் கையும் எரிந்து விட்டது. அவன் அழுது கொண்டிருந்தான். நான் அவனுக்கு சீக்கிரம் போன் செய்தேன். சமீர் வலியை தாங்க முடியாமல் மிகவும் துடித்தான். அவனது வயிறும் கையும் ஓரளவுக்கு எரிந்து விட்டன. அவன் அழுது கொண்டிருந்தான். அவனுக்கு தகவல் தெரிந்ததும் அவரும் சிறிது நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வந்தார். சமீரின் வயிறும் கையும் அதிக அளவில் எரிந்து விட்டன. அவன் அழுது கொண்டிருந்தான். அமன் அவனை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். நான் வீட்டில் இருந்தேன். மிகவும் கவலைப்பட்டேன். அப்போது எனக்கு அமனின் போன் வந்தது. நான் உடனே போனை எடுத்து சமீர் எப்படி இருக்கிறான் என்று கேட்டேன். அவர் அவனது வயிறும் கையும் மிகவும் காயமடைந்துள்ளன. நீ இவனை கவனித்துக்கொள் என்று நான் உன்னிடம் சொல்லியும் இருக்கிறேன் என்றார். இதை சொல்லிவிட்டு அவன் அழ ஆரம்பித்தார். நான் இவனை பற்றி மிகவும் கவலைப்படுகிறேன். இவனால் வலியை தாங்க முடியவில்லை. அவன் மோசமாக அலறிக் கொண்டிருக்கிறான் என்றார். நான் எனக்கு காய்ச்சல் இருந்தது. அவன் எப்போது சமையலறைக்குள் சென்றான் என்று எனக்கு எப்படி தெரியும் என்றேன். என் கண்களில் இருந்தும் கண்ணீர் வழிந்தது. அவன் நான் மருத்துவமனையிலேயே இருப்பேன், நீ எனக்காக காத்திருக்காதே என்றார். சரி என்றேன். நான் நினைத்தேன், காலையில் சமீருக்கு சிறிது நிவாரணம் கிடைக்கும், அவன் சரியாகி விடுவான், பிறகு வீட்டிற்கு வந்து விடுவான். நான் அவனை மிகவும் கவனித்துக் கொள்வேன். ஆனால் காலையில் நான் கேள்விப்பட்ட செய்தி என் மனதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவன் சமீர் நம்மிடையே இல்லை என்றார். இதை கேட்டதும் நான் அழ ஆரம்பித்தேன். நான் அவன் இல்லையா? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அவனுக்கு சிறிய தீக்காயம்தானே ஏற்பட்டது. அவனுக்கு எப்படி ஏதாவது ஆகும்? அவன் எப்படி இறக்க முடியும் என்று அழுது கொண்டிருந்தேன். அவனும் அழுது கொண்டிருந்தார். தீ அவனது இதயம் வரை சென்றுவிட்டது. மருத்துவர்கள் நிறைய முயற்சி செய்தார்கள். ஆனால் அவனால் வலியை தாங்க முடியவில்லை. என் சகோதரன் இரவு முழுவதும் வலியால் துடித்து கொண்டிருந்தான்.
அவன் என் கையை பிடித்தபடி, அண்ணா, நான் சாக விரும்பவில்லை, நான் வாழ வேண்டும், என்னை காப்பாற்றுங்கள், இப்போதுதான் எனக்கு சகோதரி போன்ற அண்ணி கிடைத்திருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தான் என்றார். ஆனால் அவன் போய்விட்டான். இந்த துயரம் கணவன் மனைவி இருவருக்கும் மிகப்பெரியதாக இருந்தது. எனக்கு அடிக்கடி வீட்டில் சமீரின் அண்ணி அண்ணி என்ற குரல் கேட்டது. நான் ஓடி வந்து அவனது அறைக்கு சென்றால் வெறுமையான அறையை பார்த்து நான் வாய்விட்டு அழுவேன். சில சமயம் அவன் சிரிப்பது போல் எனக்கு தோன்றும். அண்ணி, எல்லா வேலைகளையும் விடுங்கள், என் அருகே வந்து உட்காருங்கள், நான் உங்களுக்கு பாட்டுகளை கேட்க வைக்கிறேன் என்று சொல்வது போல். சில மாதங்களுக்கு பிறகு நான் கருவுற்றேன். அவன் என்னை மிகவும் கவனித்து கொண்டார். ஆனால் இந்த காலமும் நான் சமீரின் நினைவில் அழுது கொண்டே கழித்தேன். அவன் மிகவும் நல்ல மனிதன். என் மீது நிறைய அக்கறை கொண்டிருந்தான். நான் எழுந்து காலை உணவு சமைத்திருக்கலாமே என்று நான் நினைத்தேன். ஆனால் விதியில் இருப்பதை யாரால் தடுக்க முடியும்? பிறகு எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவன் மிகவும் நிம்மதியாக இருந்தார். அவர் குழந்தைக்கு உன் விருப்பப்படி பெயரை வை என்றார். நான் இவனுக்கு சமீர் என்று பெயரிட வேண்டும் என்றேன். என் பேச்சை கேட்டு அமனின் கண்களும் கண்ணீரால் நிறைந்தன. நான் அந்த குழந்தையை நெஞ்சோடு அணைத்து கொண்டேன். நான் கடவுளுக்கு எங்களுக்கு இன்னொரு சமீரை தந்துவிட்டார். இவனே இப்போது எங்கள் துக்கத்தை நிரப்புவான், சமீரின் நினைவை நிறைவு செய்வான் என்றேன். இத்துடன் கதை முடிகிறது. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.